வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு butter chicken எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரெண்டு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். இரநூறு கிராம் chicken, இது வந்து எலும்பு இல்லாமல் வெறும் ஃபில்லட்ஸ் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஆறு முந்திரி பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ பேஸ்ட், அரை டீஸ்பூன் உப்பு, மூணில் ஒரு டீஸ்பூன் வத்தல் பொடி, மூணு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை. இது போக மூணு பெரிய தக்காளி, பெங்களூர் தக்காளி யூஸ் பண்ணுங்க, புளிக்கிற தக்காளி நாட்டு தக்காளி வேண்டாம். ஒரு பெரிய பச்சை மிளகா இல்லைன்னா ரெண்டு சின்ன பச்சை மிளகா, ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஒன்றா தட்டி வச்சிருக்கிறேன். முக்கால் டீஸ்பூன் உப்பு, சீனி, வத்தல் பொடி, கசூரி மேத்தி எல்லாம் தலா முக்கால் டீஸ்பூன். கசூரி மேத்தி பொடியா இல்லைன்னா நீங்கள் அதை வந்து ஒரு ஒரு நிமிஷம் மைக்ரோவேவ்ல வச்சு பொடிச்சு வச்சுக்கோங்க. நூற்றம்பது மில்லி க்ரீம். முதல்ல இந்த சிக்கனில் வந்து நம்ம வச்சிருக்கிற ரெண்டு டீஸ்பூனில் பாதி, அதாவது ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுத இந்த சிக்கன் கூட சேர்த்து நம்ம தனியாக ஒரு அரை டீஸ்பூன் உப்பும் மூணில் ஒரு டீஸ்பூன் வத்தல் பொடியும் இருந்தது இல்லையா, அதையும் சேர்த்து இந்த சிக்கனில் போட்டு நல்லா பெரட்டி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிருங்கிற. இந்த மசாலாலாம் அந்த சிக்கனில் நல்லா இறங்கட்டும். ரொம்ப டைம் கிடைக்கலன்னா ஒரு பத்து நிமிஷமாவது ஊற வைங்க. இது நல்லா இப்போது கிண்டி வச்சுட்டேன், இது தனியாக இருக்கட்டும். அடுத்ததாக கடாயில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம ஊற வச்சிருக்கிற சிக்கன் பீஸை வந்து இதில் போட்டு லேசாக வதக்கி எடுத்துக்க போகிறோம். நிறைய எண்ணெய் ஊற்றி பொரிக்க வேண்டாம், ஆனால் லேசாக ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இது ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஆகும். ரொம்ப முருக பொரிக்காதீங்க, லேசாக அது வேகணும். வெந்து சுற்றி வந்து ஒரு சிகப்பு நிறம் வரணும், அவ்வளோதான். அந்த இஞ்சி பூண்டு மசாலாலாம் நல்லா வெந்து பொரிஞ்சு கொஞ்சம் கோல்டன் கலரில் வந்த உடனே இதை வந்து எடுத்துடலாம். இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சிடும். இப்படி சுற்றி கொஞ்சம் கலர் வந்த உடனே இதை வந்து இந்த எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இதில் மிச்சம் இருக்கிற எண்ணெயிலேயே நம்ம வந்து மிச்சம் இருக்கிற அந்த ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை போட போகிறோம். ஏன்னா இந்த எண்ணெயில் நல்லா மசாலாலாம் இருக்கும், அதனால் அதுலேயே அந்த இஞ்சி பூண்டு விழுது மிச்சம் இருந்த ஒரு டீஸ்பூன், அது போக மூணு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, சின்ன பச்சை மிளகா இல்லைன்னா பெருசுன்னா ஒன்று தக்காளி வந்து நல்லா பெருசாக துண்டாக வெட்டியிருக்கேன், போட்டு ஒரு வதக்கு வதக்குங்க. இது கூடவே நம்ம முழு கரம் மசாலா, அதாவது மூணு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, அது கூடவே ஆறு முந்திரி பருப்பு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதையும் சேர்த்து போட்டு ஒரு மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் அந்த தக்காளியை வேக விடுங்க. தக்காளி வந்து ரொம்ப வதங்க வேண்டாம், ஆனால் அது கொஞ்சம் வெந்து நல்லா குழு குழுன்னு வரணும். இந்த மாதிரி வந்த உடனே இதை வந்து நீங்கள் அடுப்பை அமர்த்திடலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முந்திரி பருப்பு, கிராம்பு, ஏலக்காய், பட்டை எல்லாம் சேர்த்து போட்டு வேக வைங்க. நான் முந்திரி பருப்பு முதல்ல போட மறந்துட்டேன், அதனால இப்போ போடுறேன். ஆனால் நீங்கள் முதலே போடுங்க, அப்போ தான் அது கொஞ்சம் நல்லா சாஃப்டாகி இருக்கும், வெந்து இருக்கும். இப்படி கொழ கொழன்னு வந்த உடனே அடுப்பை அமர்த்தி இதை வந்து ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஒரு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்க போகிறோம். உடனே அரைக்காதீங்க, நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் அரைங்க. சூட்டோடு அரைச்சிங்கன்னா தெறிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்ததாக அதே கடாயில் நான் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் ஊற்றி அது உருகின உடனே இப்போ நம்ம வதக்கி வச்சிருந்த ம மசாலாவை ஒரு ஒரு கப் தண்ணி ஊற்றி மிக்சியில் நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிருக்கேன். அதை ஒரு ஸ்ட்ரெயினரில் ஊற்றி அதை நல்லா வடிகட்டி அந்த உருகுன பட்டரில் சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே போட்டிங்கன்னா இப்போ இதில் இருக்கிற அந்த கொரகொரப்பானதெல்லாம் சேர்ந்து அந்த மஸ் அந்த ஸ்மூத்தான ஒரு butter chicken கிடைக்காது. நீங்கள் கடையிலலாம் பார்த்துருப்பீங்களே, பட்டர் சிக்கனாலே நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அதனால இது கண்டிப்பாக வடிகட்டி சேருங்க. அந்த ஏலக்காய் பட்டை அதோட வாசனைலாம் நல்லா இறங்கியிருக்கும். அது வந்து ஒரு கொதி வந்த உடனே நான் முக்கால் டீஸ்பூன் தலா வத்தல் பொடி, ஜீனி, உப்பு, கசூரி மேத்தி பொடி சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை சேர்த்து நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கோங்க. அரைக்கும் போது நான் ஒரு கப் தண்ணி சேர்த்துனேன், அதனால இப்படி நம்மளுக்கு தண்ணியாக இருக்குது, இல்லைன்னா ரொம்ப கட்டியாக இருக்கும். இது கூடவே நான் சொன்ன அந்த ஒரு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இந்த டொமேட்டோ பேஸ்ட் வந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும் இந்த பட்டர் சிக்கனுக்கு. கலரும் நல்ல ஒரு கலர், எந்த விதமான ஃபுட் கலரும் யூஸ் பண்ணாமல் நேச்சுரலாகவே நல்லா கலர் வரும். இந்த டொமேட்டோ பேஸ்ட் இல்லை அப்படின்றவங்க ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சாஸோ கெச்சப்போ கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது திருப்பி ஒரு கொதி வந்த உடனே நம்ம வச்சிருந்த அந்த நூற்றம்பது மில்லி க்ரீமை இதில் சேர்த்து நல்லா கலக்கி திருப்பி ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கசூரி மேத்தி பொடி இல்லாதவங்க அந்த கசூரி மேத்தி இலையை வந்து மைக்ரோவேவ்ல ஒரு ஒரு நிமிஷம் வச்சு எடுத்தீங்கன்னா அது நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறம் கையில வச்சு நசுக்குனீங்கனாலே அது நல்லா பொடி ஆயிரும். இல்லை மைக்ரோவேவ் இல்லாதவங்க சும்மா வெறும் சட்டியில போட்டு ஸ்டவ்வை நல்லா சிம்ல வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்தீங்கன்னா அது கொஞ்சம் சூடாயிரும். அதுக்கப்புறம் நசுக்கிங்கன்னா மொர மொரப்பாக வந்துடும். இப்போ அந்த குருமா கொதிச்ச உடனே அதில் நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற சிக்கனையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்குனீங்கன்னா பட்டர் சிக்கன் தயார். இது உங்கள் வீட்லேயே செஞ்சு பாருங்க, உங்களுக்கு நிச்சயம் பிடிக்கும். நன்றி.